ஏன் சாமி, நம்ம லீஸுக்கு பணமெல்லாம் கொடுத்தாச்சு, அக்ரிமெண்ட் எல்லாம் எழுதியாச்சு.
ஏம்மா? அக்ரிமெண்ட்டும் போட்டாச்சு.
சரி, நம்ம அந்த வீட்டுக்கு எப்போ போகிறோன்னு எங்கிட்ட சொல்லவே இல்லையடா.
சரி. ஆமா, அது வேற சொல்லவே இல்லையா?
நானும் எப்போ இன்னைக்கு சொல்லுவேன் நாளைக்கு சொல்லுவேன்னு பார்த்தா சொல்லவே இல்லை.
அம்மா வேலை அதிகமா இருந்தது மறந்துட்டேன்.
ஏ கம்முனு. ஆ
1ஆம் தேதி கிளம்பிடலாம்.
1ஆம் தேதி தானே? அப்பா, 1ஆம் தேதினா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சாமான் எடுத்து வச்சுக்கலாம்.
மெதுவா சாமான் எடுத்து வைக்கிறியா?
ஆமாம், அப்படின்னா 1ஆம் தேதினா நாள் இருக்குது இல்லை, நம்ம மெதுவாக சாமான் எடுத்து வச்சா கிடக்குது.
என்ன நாள் இருக்குது மெதுவா கிளம்பலாங்கிற?
ஏன்னா மே 1ஆம் தேதி தான், இன்னும் 30 நாளைக்கு மேலே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சா சரி மெதுவாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு.
ஏப்ரல் 1ஆம் தேதி கிளம்புறோம்மா.
ஏ நீ என்ன லூசாடா? ஏப்ரல் 1ஆம் தேதின்னு சொல்கிறீங்க, எத்தனை நாள் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிற?
டேய் வா இங்க வா. ஏன் அம்மா போய் நோண்டுற? உட்கார், கம்முனு உட்கார், உட்கார்.
கம்முன்னு உட்கார் உட்கார் பேசாம. ஆ ஏப்ரல் 1ஆம் தேதின்னு சொல்கிறீங்க, எத்தனை நாள் இருக்குது?
இப்ப என்ன விளையாடுறேன்னு நினைச்சியா?
பின்ன என்ன? ஏன்னா ஏப்ரல் 1ஆம் தேதினா இன்னும் 2-3 நாள் கூட இல்லை.
ஆமா
நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற? 3 நாளில் நீ இந்த தன்னை சாமானை எடுத்து வச்சு நம்ம நாள் போக முடியுமா? நீ ஏதாவது கனவு கினவு காங்கிறியா, இல்லை ஏதாவது பொய் சொல்கிறியா?
மா, நான் இந்த வீட்டு ஓனருக்கே சொல்லியாச்சுமா.
இந்த வீட்டு ஓனர்கிட்டயே வர சொல்லிட்டியா?
வீட்டு ஓனர் சொல்லி இப்ப 2 பேர் வந்து வீடு பார்க்க வந்தாங்களே, அது கூட தெரியலையா?
ஒரு 2 ஜென்ஸ் வந்தாங்களா?
ஆமா.
அவங்க ஏதோ உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசுறதுக்கு ஏதோ வந்திருக்காங்க நான் நினச்சேன்.
எந்த ஃப்ரெண்டை நான் வீட்டுக்குள்ள பெட்ரூம்குள்ளெல்லாம் நான் விட்டுருக்கிறேன். அவங்க வந்தது இப்ப நம்ம போனதுக்கு அப்புறம் அடுத்து அவங்க வாடகைக்கு வர்றதுக்கு வாடகைக்கு பார்க்க வந்தாங்க. நான் எல்லாம் சொல்லி எல்லாம் பேசி எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
சரி, எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் சாமான்லாம் எப்படி இது பண்ணுறது? நீ என்ன நம்ம இன்னும் 3 நாளில் எப்படி சாமான் எடுத்து வைக்கிறது என்ன நினச்சிட்டு இருக்கிற?
சரி, நீ அப்படி வர இல்ல.
ஆ
3 நாள் சாமான் எடுத்துக்கிற பெரிய இது கஷ்டம்தான்.
ஆ
ஆளை வச்சு பண்ணிக்கலாமா?
சரி, ஆளை வச்சு பண்ணலாம் சரி. ஆனால் நீ சொல்கிற மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு எப்படிடா முடியும்?
அம்மா ஆள் இருக்காங்கம்மா, வந்து பேக் பண்றதுக்கு எல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்கம்மா.
சரிடா, அதுவும் சொல்கிறது நீ சரிதான். ஆனால் அதுக்கெல்லாம் காசு நிறைய ஆகுமே.
ஆகுன்னா நீ ஏன் இப்படி யோசிச்சு பாரு.
ஆ
மே 1 வரைக்கும் இருக்கிறேன்னு வையே, வாடகை எவ்வளோ?
ஆ வாடகை மறுபடியும் 6500 ரூபா சேர்த்து கொடுக்கணும்.
6500 கொடுக்கணும்ல.
ஆ
இப்போ அந்த 6500 ரூபாய இப்போ இந்த பேக்கிங்க்கு வண்டி போய் அங்கே போய் இறக்கி ஏத்துற வரைக்குமே செலவு பண்ணிக்கலாம் அந்த காசை.
ஆ ஓ, நீ இப்படி வரியா? அந்த ஒரு மாதம் வாடகை கொடுக்கறதுக்கு பதிலாக.
அப்படி யோசி. வாடா மேலே வாடா, மேலே வா, இங்க வா.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிற பார்த்தா நீ எச்சா அந்த ஒரு மாதம் வாடகையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் செலவு, கொண்டு போய் இறக்குற செலவு.
ம்
ஓ, அப்போ இந்த ஒரு மாதம் வாடகையை நம்ம அந்த பணத்தில் நம்ம இது சரி பண்ணிக்கலாங்கிறியா?
அதுதான். அதுவும் இல்லாம இப்போ நம்ம போற வீடு ஓனர் இருக்கார்ல, அவங்களே வந்து நானே உங்களுக்கு ஆளும் பிடிச்சி தந்துடுறேன்.
ஆ ஓ
அதாவது பேக் பண்றதுக்கும் ஆளு, இங்கிருந்து பொருளை ஷிஃப்ட் பண்ணி அங்கே கொண்டு போறதுக்கும் அவங்களே பிடிச்சி தரேன், எல்லாமே நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டாங்க.
ஆ
இதுக்கு மேல அப்புறம் என்ன வேணும்?
சரி அப்பா.
3 நாள்.
ஆமாம்.
ஆனா எங்க வாழ்நாள்லயே இவ்வளோ அவசரமா
ஐயோ சாமி, இவ்வளோ அவசரமா? அது 3 நாள்லேயே நம்ம சாமான் எல்லாம்
கிளம்புறது first time in history ஒரு வீட்டை
ஒரு மாதம் 1.5 மாதம் கூடி தான் நம்ம சாமான்
ஒரு ஒரு வீட்டை 3 நாட்களில் காலி செய்ய போவது நாங்கள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிதான் கிளம்புறோம்.
பரவாயில்ல, ஆள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
எல்லாமே இப்போ எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னைக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, அப்புறம் எப்போ வந்தாங்க?
கூப்பிட்டாரு. நாளைக்கு பேக் பண்ணிடலாம்.
ஓ, நாளைக்கே வந்துடுறாங்களா?
நாளைக்கே எல்லாம் பேக் பண்ணிடலாம்.
ஆ.
ஸோ வெகு விரைவில், வெகு வெகு நீங்கள் கேட்டீங்களே, வெகு விரைவில் 1ஆம் தேதி வந்து பால் காய்ச்சுறோம்.
ம்.
வெகு விரைவில் இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் நாங்கள் வந்து அந்த புது வீட்டுக்கு போக போகிறோம்.
ஆமாம், நிறைய வேலையெல்லாம் இருக்குது.
ஆமாம். ஸோ எல்லாம் நல்லதே நடக்கும்.
நீங்களும் வாழ்த்துங்க சாமி.
வாழ்த்துங்கப்பா. எல்லாரும் நல்லா இருப்போம். எங்களையும் வாழ்த்திடுங்க.
ஆமாம். ஆ.
சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.